பவிய பார்க்கணும் போல இருக்குதே, என்னமோ ஒரு மாதிரியா இருக்குது. போய் பவிய பார்த்துட்டு வந்துருவோம். அதுக்கு என்ன, பைக் எடுத்தா அரை மணி நேரம். நாளும் போயிட்டே இருக்குது. சீக்கிரம் மாமாட்ட பேசணும். பேசி என் பவிய கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். அப்பதான் எனக்கு சந்தோஷம், நிம்மதி.
பாண்டி, நீ இன்னைக்கு எங்கேயும் வீட்டை விட்டு வெளியே போகவே கூடாது. ஏன்னா இன்னைக்கு பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாரும் வராங்க பத்திரிக்கை வைக்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க. இங்க பாரு பாண்டி, நம்ம வீட்டுக்குன்ட்டு ஒரு கௌரவம் இருக்கு. கௌரவத்தை கெடுக்கிற மாதிரி நடக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நேத்தே உன்ட்ட பூரா சொல்லிட்டேன். இன்னும் பவித்ரா பவித்ரான்னு அலையாம பெசாட்டு பொன்னி கழுத்தை தாலி கட்டக்கூடிய வழியை பாரு. அவங்க பத்திரிக்கையெல்லாம் அடிச்சாச்சு, நம்ம தான் இனி பத்திரிக்கை கொடுக்கணும். அவ வந்தாலும் அதை இதையும் எதுவும் பேசிக்கிட்டு இருக்காத. பாண்டி, நம்ம வீட்டு மானம் உன் கையில தான் இருக்கு. உன் அண்ணனை பத்தியா நான் யார சொன்னனோ அவனுக்கு அவளை கல்யாணம் பண்ணிட்டு நல்லா தானே இருக்கான். அவனுக்கு எந்த குறையும் இல்லையே. நல்ல பிள்ளைய கட்டி வச்சு நல்லா தான் இருக்கான். ஒரு குழந்தைய பத்துக்கிட்டு. அதை மாதிரியா பொன்னி நல்ல பிள்ளை, உன்னை நம்பி வாரா, நல்லபடியா பாத்துக்கணும். இந்த வாராக அவள்கிட்ட எதையும் நீ பேசக்கூடாது, பொன்னியிட்டையும் முகத்தை தூக்கக்கூடாது. ஒழுங்கா பேசி எடுத்து இருக்கணும். என்ன கண்டவளெல்லாம் நினைச்சு கனவு காணாம நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய மகாலட்சுமி நினைச்சு பாரு.
இந்த பொண்ணுக்கு என்ன அவ்வளவு நெஞ்செழுத்தமா? அவளுக்காக நம்ம அவ பேர் எதுவும் கெட்டக்கூடாதுன்ட்டு இம்புட்டு நாளா வாயை திறக்காம இருக்கோம். என்ன பத்திரிக்கை கொடுத்துக்கிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு வராங்களோ? குலதெய்வம் கோயிலுக்கு என்னவோ சொல்லுவாங்களே, பிள்ளையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டுவான்ட்டு, அந்த மாதிரிலாம் இருக்குது. நம்மளும் சரி ஒரு காலத்துல ஆசைப்பட்டு தொலைஞ்சிட்டோமே, நல்லா இருந்துட்டு போட்டு, யாரையும் கல்யாணம் பண்ணிட்டு எக்கேடு கெட்டு போட்டு அப்படின்ட்டு தானே இந்தா அவ வாங்குற கெட்ட பேரெல்லாம் நான் வாங்கிட்டு அலையுதேன். இன்ன வர ஆச்சு அவ பேரை வாய் திறந்து சொல்லியிருப்பானா வீட்டுல, இப்படி அவனே விரும்புதா வைக்கான்ட்டு. நல்லா இருந்துட்டு போட்டு தானே இருக்கேன். அத மாதிரி அவளும் நினைக்கணும்ல. என்ன எவனையோ கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பத்திரிக்கை கொடுக்க வரலாக்கும். பத்திரிக்கை இன்னும் விடக்கூடாது. இவள என்ன பண்றேன்னு பாரு. சீ, இவெல்லாம் ஒரு பொண்ணா? சுயநலம் பிடிச்சவ, சுயநலவாதி. அவ மட்டும் நல்லா இருக்கணும். அடுத்தவ எப்ப இருக்கட்டு எப்படி போனா என்ன அவளுக்கு? சீ, பவித்ரா கால் துசிக்க எல்லாம் வருவாளா? இன்னைக்கு இவளை விடக்கூடாது. இன்னைக்கு பாரு, போனை போட்டு கிளி கிளி கிழிக்கிறதுல இன்னைக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்னு அலறணும்.
என்ன பாண்டி, என்ன யோசிச்சுட்டு இருக்க? அம்மா எல்லாம் உன் நல்லதுதான் சொல்லுவேன், புரிஞ்சு எடுத்து நடந்துக்க.
அம்மா, நான் இம்புட்டு நாளா உங்கள்ட்ட ஒரு உண்மையை மறைச்சே வச்சிருந்தேன். கொஞ்சம் பொறுங்க, அரை மணி நேரத்துல உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். நீங்க என்னையத்தானே தப்பா நினைச்சிட்டு இருந்தீங்க. உங்களுக்கே புரியும். அரை மணி நேரம் எனக்கு டைம் கொடுங்க.
ஏண்டா, என்ன என்ன பிரச்சனை?
எதுவும் நான் இப்ப உங்கள்கிட்ட சொல்ல விரும்பலாமா? அரை மணி நேரம் டைம் கொடுங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்ட்டு நீங்களே பாருங்க. என்னையத்தானே நீங்க தப்பா பேசிட்டு இருக்கீங்க, தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. யாரு இது காரணம்ட்டு உங்களுக்கே புரியும்.
இங்க பாருப்பா பாண்டி, அம்மா உன்ட்ட கோரிக்கையா கேக்குதேன், இங்க எங்கேயும் போகாதப்பா. இந்த பொன்னி பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருப்பா. நீ அண்ணன் எல்லாரும் நல்லா இருக்கணும், குடும்பமாகி குழந்தை குட்டியோடி நல்லா இருக்கணும் தானப்பா நான் ஆசைப்படுவேன். சொல்லு, யாரையோ கட்டிக்கிட்டு எப்படியோ போகுதுக்கா வாழ்க்கை. சொல்ல, எனக்கு அந்த குடும்பமே பிடிக்காது. நானே அதான் வேண்டாம் வெறுப்பாட்டு ஒதுங்கி இருக்கிறேன். இதுல எதுக்குப்பா அவங்கள மறுபடியும் போய் சேர்க்க? வேண்டாம் வேண்டாம் பாண்டி, அம்மா புரிஞ்சுக்க.
ஐயோ அம்மா கெஞ்சாதீங்க, பொறுங்க. அரை மணி நேரத்துல உங்களுக்கு தெரியும் யார் நல்லவங்க யார் கெட்டவன்ட்டு. நீங்க என்னத்தானே நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு அரை மணி நேரம் டைம் கொடுங்க, உங்களுக்கு எல்லாம் புரியும். எங்கேயும் போக மாட்டேமா, அரை மணி நேரத்துல நான் வந்துருவேன், கவலைப்படாதீங்க. யார் வந்தாலும் இருக்க வைங்க, அரை மணி நேரத்துல ஓடியா வந்துருந்தேன்.
இவன் கோவப்பட்டுக்கிட்டு எங்கிட்டு போறான்? அரை மணி நேரத்துல வந்துருவேன்ட்டு. என்னது உண்மை என்னது பொய் ஒன்னும் விளங்கல. அரை மணி நேரத்துல வந்துட்டா சந்தோஷம் தான்.
இந்த பொண்ணியே சும்மா விடக்கூடாது. இம்புட்டுனால ஏதோ பாவம் பாவம்னு பாத்துட்டு இருந்தா தலைக்கு மேல ஏறுதாலோ ஓ பத்திரிக்கை அடிக்கக்கூடிய அளவுக்கு போயிட்டு. ஏன் இவளுக்கு வாய் இல்லையா? நம்மள்ட்ட எம்புட்டு தூரம் வாய்க்கிலேயே பேசினா அவங்க வீட்டுல பத்திரிக்கை அடிக்காதீங்க, இப்படி இப்படி விவரம், நான் இப்படி இவனைத்தான் கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்ட்டு பேசுறதுக்கு வாய் இல்லையோ? சரி இங்க பேசினா தான் அவளை தப்பா எடுத்துக்குவாங்க. அவங்க வீட்டுல கூட அவளுக்கு பேச முடியலையா? அப்ப இவ என்ன விரும்புதா? உண்மையா ஒருத்தங்களை நேசிச்சா அவங்கள உயிரை கொடுத்தாவது அவங்கள கரம் பிடிக்கணும். அதான் இந்த பாண்டியோட நினப்பு. இவளுக்கு அப்படி இல்ல. பணம் இருந்தா ஒருத்தன், பணம் இல்லாட்டா இன்னொருத்தன். இவ்வளவு விடக்கூடாது.
The subscriber is currently switched off.
என்ன போன என்ன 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 போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா?
Please try after some time. इस समय।
ச்சே, ஐயோ இவள்கிட்ட பேசி என்ன ஏதுன்ட்டு ஒரு முடிவை கட்டுட்டு வீட்டுல போய் பேசலான்ட்டு பார்த்தா, ஐயோ பேசாட்டு அத்தை மாமாக்கு போன் போட்டுருவோமா? போன் போட்டு என்ன ஏதுன்னு விவரத்தை கேட்போம். இல்ல அவங்கள்ட்ட பேசாட்டு சொல்லிடுவோம், இந்தா உங்க மகா வேற எவனே விரும்புதாலாம், இங்க எல்லாம் பத்திரிக்கை எல்லாம் கொண்டுட்டு தலைவாசல் மிதிச்சிடாதீங்க அப்படின்ட்டு அவங்கள்ட்ட சொன்னா என்ன? இல்ல வேணாம், போன்ல பேசுறதுக்கு நேர்ல பேசுறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. நேர்ல வீட்டுக்கு தானே வாராக, வரட்டும் அந்த பொன்னி, அவளுக்கு இருக்குது இன்னைக்கு கொடை. நீ குடுக்குற கொடையில இன்னும் இந்த ஊர் பக்கமே தலை வச்சு மிதிக்க மாட்டா. சரி நம்ம பேசாட்டு பவிய போய் பார்ப்போம். பவிய பார்க்கணும் தானே கிளம்பணும். அதுக்கடையில மைண்ட் மாறி போச்சே. சரி நம்ம பவிய பார்ப்போம். பாவம் பவி, என் பவி பாவமே பாவம். சின்ன வயசுல அம்மா இறந்தும் ஸ்கூலுக்கு அனுப்பாம அந்த சித்தி அவளை போட்டு கொடுமை என்ன கொடுமைப்படுத்திருக்காங்கன்ட்டு அம்மா சொல்லி நமக்கு தெரியும், ஊர்லயும் அரசு புருஷா சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அப்படி இருந்து அந்த புள்ள வேற யாரையும் பார்த்திருக்கோம் பேசியிருக்கோம் கிடையாது. நல்ல புள்ள. அப்படி இருக்கிற பிள்ளைய உலகத்துல இந்த பொன்னிய மாதிரி களைச்செடியும் வளரதான் செய்யுது. இத வளர விடக்கூடாது, இன்னோடி வெட்டி விட்டுற வேண்டியதுதான். அப்பந்தான் நான் ஊருக்கும் நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது.
அட பவித்ரா, என்னம்மா நல்லா இருக்கியா? என்ன ரேஷன் கடைக்கெல்லாம் வந்திருக்க? ஏன் உன் சித்திக்காரி சும்மா தானே கிடப்பா, அவளை அனுப்பி வைக்க வேண்டியதுதானே? பாவம் சமைஞ்ச புள்ள ரேஷன் கடைக்கு வந்திருக்கியாக்கும்.
நல்லா இருக்கேன் வனஜாக்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா? ரேஷன் வாங்க வந்தீங்களோ? ரேஷன் சித்தி வாங்குவாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, கை வலின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதான் பக்கத்து தெரு தானே வந்துட்டு நான் வாங்க வந்தேன். வா சித்தி கையா கை வலியா? நல்லா தானே நடந்து போனா, நான் காலையில கூட பார்த்தனே. இந்தா அவ அம்மாளு கூட எங்கேயோ கட்டை பையன் கொண்டுட்டு போயிட்டு வந்தாதான் செஞ்சா. நீ சும்மா இருக்கேன்ட்டு உன்னை வேலை ஆகணும்ல, அதுக்கு ஏதாவது சொல்லியிருப்பா. அவெல்லாம் ஒரு ஆளு, இந்த சின்ன வயசுல ரேஷன் கடைக்கு அனுப்பியிருக்காளே. அதுக்கு என்ன வனஜாக்கா, நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே பார்க்கணும். சித்தி பாவம் தான், அடிக்கடி கை கால் வலி இருக்கத்தான் செய்யும். அரிசி நல்ல அரிசியா போடுறாங்கல்ல? ஆமாம்மா, இந்த வாட்டி நல்ல அரிசி. இதுக்கு முன்னாடி உருண்டை அரிசியா போட்டாங்க, இப்ப நீல அரிசியா தான் இருக்கு. சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும்.
பவி, என்ன ரேஷன் வாங்கிட்டு இருக்கியா? கூப்பிட்டு இருந்தா நானும் வந்திருப்பேன்ல கூட ஹெல்ப் பண்றதுக்கு.
ஐயோ, இவர் என்ன எங்க வந்தாரு? ஐயோ, யாரும் பார்த்ததும் சொல்லி கொடுத்துடக்கூடாது, பயமா இருக்கு. இருந்தாலும் தைரியம் தான்ப்பா இருக்கு.
என்ன பவி, ரேஷன் வாங்குதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, ஓடோடி வந்திருக்க மாட்டேன்.
ஷோ, சும்மா இருங்க. ஷோ, பயமா இருக்குதே. வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டாரு. என்ன பவி, இந்த பையன் யாரு? இவங்களா? தூரத்து சொந்தக்கா, ரொம்ப வேண்டப்பட்டவரு. சரிம்மா சரி, பேசிட்டு இருங்க. சரி நான் கிளம்புதேன். என்னங்க நீங்க? ஐயோ, ரேஷன் கடைக்கு வந்திருக்கீங்க, எல்லாரும் பாப்பாங்க, இருக்கே பாதி பேர் எனக்கு தெரிஞ்சவங்க, வீட்டுல எதுவும் சொல்லி கொடுத்துருவாங்க, பயமா இருக்குது. இங்க ஏன் வந்தீங்க?
பாக்கட்டு, அதுக்குதான் ரேஷன் கடைக்கு வந்தேன். இங்க எல்லாரும் பார்க்கணும், மாமாட்ட போய் சொல்லணும், உடனே நம்ம கல்யாணம் தான்.
சார் அதுக்குதான் பிளான் போட்டுட்டு இருக்கீங்களோ? நல்லா கனவு கண்டுட்டு இருங்க. போங்க, பயமா இருக்குதான்.
என்ன பவி, நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டோம், கல்யாணம் வேற பண்ண போறோம். இனி பயந்து எதுக்கு? வீட்டுல எப்படியும் தெரியத்தானே போகுது, என்னைக்கோ ஒரு நாள் தெரிய போறது. ஏன் இந்த ரெண்டு நாள்ல தெரிஞ்சா சந்தோஷம் தானே? உன்னையும் சீக்கிரம் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்ல.
எப்பண்டான்ட்டு தான் இருக்கீங்க போல இருக்குது.
ஆமா அப்படிதான், எப்பண்டா வீட்டுக்கு வருவேன்ட்டு காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ அத்தான், இந்த ரேஷன் கடை, வாங்க அங்கிட்டு போய் நான் பேசிக்கலாம், எல்லாரும் நம்மளதான் பாத்துக்கிட்டே இருக்காங்க.
சரி சரி கொண்டா, நான் ஒரு மூடையை வச்சுக்கிறேன். ஆமா, எதுக்கு நீ எல்லாம் ரேஷன் கடைக்கு வர? மாமா வீட்டுல சும்மா தானே இருப்பாரு, மாமாட்ட சொல்லி விட வேண்டியதுதானே?
இல்லத்தான், அப்பா சில டைம் வாங்கிட்டு வருவாரு, சித்தியும் வாங்குவாங்க. நான் இப்போ இதான் முதல் தான் வாங்க வந்ததே. சித்திக்கு கை வலி, அதனால வரல. அப்பாவுக்கு பைக் பஞ்சர் ஓட்ட கொடுத்துருக்காரு, அதனால அப்பா வரல. சரி வீட்டுல சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு நடந்தாப்புல இருக்குமேன்ட்டு வந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க தானே வாங்கி தர போறீங்க?
என்னது, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் ரேஷன் வாங்கணுமா?
ஆமாதான், நீங்க தான் குடும்ப தலைவர் ஆயிருவீங்கல்ல, வேற நீங்க தானே வாங்கணும். இல்ல அப்புறமும் நான் தான் வந்து வாங்கணுமாக்கும்?
அத அப்ப பாப்போம். சரி வா போலாம்.